குருவே சரணம், குருவே துணை. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவ மகேஸ்வரக குரு சாசாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ALP ஜோதிடர் பாலசுப்ரமணியம், ஈரோட்டிலிருந்து. இந்த ALP படித்த பின்னாடி எனக்கு நிறைய நிறைய மாற்றங்கள். நான் எந்த வழியில் போகணும், எதை செய்யணும், எதை செய்யக்கூடாதுங்கிறது புரிதல் வந்து இந்த ALP எனக்கு துல்லியமாக கொடுத்துருக்குது. இதே போல் உங்களுக்கும் இந்த துல்லியம் வேண்டும் அப்படின்னா இந்த எல்லா நண்பர்களுக்கும் நான் ஒரு கோரிக்கை என்னென்னா, ALP படிங்க. உங்கள் வாழ்க்கை வந்து உங்கள் கையில். ஐயா வந்து மிகவும் துல்லியப்படுத்தி ரொம்ப மக்களுக்கு எளிமையான வழியில் இது கிடைக்கணும்னு ரொம்ப காலமாக ஆய்வு பண்ணி அனைவருக்குமே இது பயன்பெறும் வகையில் அவர் வந்து கொடுக்குறாரு. எனக்கும் அப்படி தான் கொடுத்தாரு. அதுக்கு முதல்ல அவருக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இந்த வாய்ப்பையும் வரத்தையும் கொடுத்த ஐயாவுக்கு எனது மனதார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த வாய்ப்பு உங்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்று என்னுடைய கோரிக்கை. நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொரு நிகழ்வும் ஜோதிடத்தில், அதாவது ஜாதகத்தின் மூலியமாக தான் நமக்கு நடைபெறுகிறது. இதை தெரிஞ்சுக்கிட்டு ஒவ்வொரு நிகழ்வும் நம்ம ஆய்வு பண்ணி செய்தோம் அப்படிங்கிற பட்சத்தில் வாழ்க்கையில் வெற்றி அடையலாம். இது எல்லாத்துக்குமே கிடைக்கணும்னு ஐயாவுடைய விருப்பம். உங்களுக்கும் இது கிடைக்கும். அன்பு நண்பர்களே, அனைவரும் ALP படிங்க. ALP ஜோதிடரை பக்கத்தில் இருக்க அருகில் உள்ள நண்பர்களை கலந்துக்கிட்டு அவங்க வழிகாட்டுவாங்க. ஒவ்வொருத்தருக்குமே வழிகாட்ட ரெடியாக இருக்காங்க. அனைவருக்குமே இது கிடைக்கணும். இறைவனிடம் நானும் பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.